என்னைக்கு நீங்க வெறும் வயித்தோட படுத்து நல்லா தூங்குறீங்களோ அது அப்பதான் வந்து கல்லீரல் நல்லா பலமாகி, உங்க ஏன் கண்ணாடி போடுறோம், கண்ணு ஏன் போறதுக்கு காரணம் நம்ம ஃபுல்லா ஃபுட்டை இறக்கிக்கிட்டே இருக்கணும். கண்ணுக்கும் கல்லீரலுக்கும் சம்மந்தம் இருக்கு, மூக்குக்கும் நுரையீரலுக்கும் சம்மந்தம் இருக்கு, ஒவ்வொரு நாக்குக்கும் இருதயத்துக்கும் சம்மந்தம் இருக்கு. அப்போ வெளியுறுப்புக்கும் உள்ளுறுப்புக்கும் ஒரு தொடர்பு இருக்கு. இரவு நேர உணவு யாருமே தமிழன் சாப்பிட மாட்டான். அதான் எந்த தமிழனுக்கும் தொப்பை கிடையாது. இரவு நேர உணவு கல்லீரல் ஓய்வுங்குவாங்க, ஆகாய சக்திங்குவாங்க. அந்த ஆகாய சக்தி உடம்புல ரீச் ஆகணும் அப்படின்னா நம்ம ஓய்வு கொடுக்கணும் குடலுக்கு. இப்ப ஏன்னா நைட் சாப்பிட்டு தூங்குறோம் இல்லைங்களா, அது பேர் தூக்கமே கிடையாது, அது பேர் மயக்கம். உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டுங்குவாங்க. அப்ப எல்லாரும் மயங்கரமே ஒழிய தூங்குறது கிடையாது. அழிகின்ற காலம் ஐயஞ்சு மூன்று, நீ எப்படி சாப்பிட்டாலும் சத்தா மாத்திக்கிறது இருபத்தெட்டு வயசு. முடிகின்ற காலம் முப்பத்தி மூன்று என்பதாங்க. அதாவது முப்பத்தி மூணு வயசு முடியுதான் உங்க உடம்பு சரி ரைட் ஓகேன்னு சத்தா மாத்திங்க, அதுக்கப்புறம் மாத்தாது. அதே நீ அதே உனக்கு கண்டிப்பா கழிகின்ற காலம் அறுபத்தி ரெண்டு என்ப அப்படின்னாங்க. அறுபத்தி ரெண்டு வயசு நீங்க அப்படியே விட்டு அதே சாப்பிட்டாலும் சத்து போயிட்டே தான் இருக்கும், சத்து நிக்காது. தெளிகின்ற ஞானம், தெளிவான ஞானம் யார் கிடைக்கிறதோ ஈர் ஐம்பது தொண்ணூறே தொண்ணூறு நூறு வயசு இப்படி வாழலாம். ஆனா அவ்வளவு வயசு தான் வாழலாம்னு பாத்தீங்கன்னா அதுக்கு மேலையும் வாழலாம். இந்த சராசரி மனுஷன் ஆயுள் பலம் கிடையாது. மனிதனோட ஆயுள் பலம் வந்து முந்நூறு வருஷம். டாக்குமெண்ட் நேச்சுரோபதியில போனீங்கன்னா ஒருத்தர் வயசுக்கு வர்றது வந்து இருபது மாசம். இருபது மாசம் நீங்க பெருக்கி போட்டீங்கன்னா அதுதான் அவனோட ஆயுள் பலம். நாம குளிர்ச்சி இல்லைன்னா நாம வெட்டையை மருந்து மாத்திரை இது எல்லாமே டீ காப்பிலாம் சாப்பிட சாப்பிட உடம்பு சுத்தம் ஆகி நரம்பு தளர்ச்சி வந்துடும். ஆட்டோமேட்டிக்காக அறுபது வயசுக்கு மேலே நாற்பது வயசுக்கு மேலே படிக்கட்டு ஏற முடியாது, இறங்க முடியாது, பயப்படுறாங்க. காரணம் எலும்பு நரம்பு தேய்மானம் ஆகுது. அப்போ எலும்பு நரம்பு தேய்மானத்துக்காக முதல்ல வந்து இந்த டீ காப்பி. அதுக்கு முன்னாடி நம்ம நாட்டு என்ன சாப்பிட்டாங்கன்னா சுக்கு காப்பி, ஆவாரம் பொடி, செம்பருத்தி பூ, இது மாதிரி மூலிகை வச்சு தான் எல்லாமே டீ குடிச்சு. எப்படின்னா விருந்தோம்பல் ஒன்று இருந்துச்சு, அது டோட்டலிங்க எல்லாமே காலையில இந்த டீ காப்பின்னு எல்லாத்துக்கும் நாளில் நீராகாரம் தான் சாப்பிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து உடம்பு குளிர்ச்சியாக வச்சிருந்தாங்க. அப்போ இதுக்கு வந்து ஒரு போகம் தான் விளைஞ்சது, இப்போ மூணு போகம் விளையுது. இன்னும் அப்படியே கொஞ்சம் எல்லாம் மாற்றி மாற்றி இது பண்ணிட்டு கொடுத்தாங்க. இப்போ நம்ம சித்த மருத்துவத்தில் முன்னெல்லாம் போன வைத்தியத்தில் ஏப்பா மூணு மாதம் இதை சாப்பிடாதப்பா, ஆறு மாதம் சாப்பிடாதப்பா, சரிங்க சாமி அப்படின்னுவாங்க. இன்றைக்கி அப்படின்னு ஒன்று இருந்துச்சு. நீங்கள் பத்தியம் சொன்னால் அந்த பக்கம் பக்காவாக ஓடிடுறாங்க. எனக்கு நான் எதை வேணாலும் சாப்பிட்டுக்குவேன், ஏன் மருந்து நான் மருந்தையும் சாப்பிட்டுக்கணும் அப்படிங்கிற மெத்தேடு மக்கள் இருக்காங்க. அதனால என்ன பண்ணுறது, நோய் குணமாகலாம், நோயை அடக்கி வைக்கிற மருத்துவம் தான் நிற்கிது. அதுக்கு பேர் பெயின் கில்லர். நம்ம இப்போ எதுவுமே பெயின் கில்லரை தான் நம்ம ஃபஸ்ட்டு விரும்புகிறோம். போயிடணும், எனக்கு அது மாதிரி மருந்து தான் சொல்லுங்கள், சைடு எஃபெக்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்க. அப்போ நீங்கள் சைடு எஃபெக்ட் உடம்பை நம்ம வந்து பால்படுத்துகிறோம், நம்ம உடம்பை நாம தான் பால்படுத்துறோம். அதனால தன்னை தான் அறிந்த பின்னே தனக்கு ஒரு கேடு இல்லை, தன்னை தான் அறியாமல் தானே கெடுகின்றான். தன்னை அறியும் அறிவை அறிந்த பின் தன்னை தானே அர்ச்சிக்க தான் இருந்தானே.